ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
மனமே உனக்குருதி புகழ்வேன் சிதம்பரம் திருப்புகழ். ராகம் வந்தனதாரிணி மற்றும் கல்யாணி. தாளம் ஆதி.
மனமே உனக்குருதி புகழ்வேன் என கருதி வருவாய் உரைத்த மொழி தவறாதே. மனமே உனக்குருதி புகழ்வேன் என கருதி வருவாய் உரைத்த மொழி தவறாதே. மகிழ்வாகன கடவுள் அடியார் தமக்கரசு மனமாயற்ற சுக மதிவாள. மகிழ்வாகன கடவுள் அடியார் தமக்கரசு மனமாயற்ற சுக மதிவாள. நினைவே துணக்கமர சிவலோகமிட்டு மல நிலை வேறறு கவல பிரகாசம். நினைவே துணக்கமர சிவலோகமிட்டு மல நிலை வேறறு கவல பிரகாசம். நிதிக்கானம குருதி அவரே பரபிரம நிழலாளியை தொழுது வருவாயே. நிதிக்கானம குருதி அவரே பரபிரம நிழலாளியை தொழுது வருவாயே. இனமோதொரு திருவு நல்ல மேன்மறை கருக இளையோளொரு குமிழி நிருவாணி. இனமோதொரு திருவே நல்ல மேன்மறை கரிய இளையோளொரு குமிழி நிருவாணி. என ஈனெடுத்த புகழ் கலியாணி பக்கமுறை இதழ் வேணியப்பனுடை குருநாதா. என ஈனெடுத்த புகழ் கலியாணி பக்கமுறை இதழ் வேணியப்பனுடை குருநாதா. முனவோ துதித்து மலர் மழை போல் இறைத்து வர முதுசூரரை தலை கொள் முருகோனே. முனவோ துதித்து மலர் மழை போல் இறைத்து முதுசூரரை தலை கொள் முருகோனே. மொழிப்பாகு முத்து நகை மகிழாந்தன குருகு முருகா தமிழ் புலியூர் பெருமாளே. மொழிப்பாகு முத்து நகை மகிழாந்தன குருகு முருகா தமிழ் புலியூர் பெருமாளே. நிதி காணம குருதி அவரே பரபிரம நிழலாளிகை தொழுது வருவாயே. அவரே பரபிரம நிழலாளியை தொழுது வருவாயே. முருகா தமிழ் புலியோ பெருமாளே. முருகா தமிழ் புலியோ பெருமாளே.
மனமே உனக்கு உறுதி புகழ்வேன் சிதம்பர திருப்புகழ். மனமே உனக்கு உறுதி புகழ்வேன், எனக்கு அருகில் வா, உரைத்து மொழி தவறாதே. மனமே உனக்கு உறுதி தரக்கூடிய மொழிகளைச் சொல்லுவேன், என்னுடைய சமீபத்திலே வா, நான் சொல்லும் சொற்படி தவறாமல் நடப்பாயாக. மயில் வாகனக் கடவுள் அடியார் தமக்கு அரசு மனமாயை அற்ற சுக மதிபாலன். மயில் வாகனம் ஏறும் தெய்வம் அடியவர்களுக்கெல்லாம் அரசர். மனம் மாயை என்பன இல்லாத அல்லது மனமயக்கம் இல்லாத சுக ஸ்வரூப அறிவுள்ள குழந்தை. நினைவேது உனக்கு அமரர் சிவலோகம் விட்டு மல நிலைவேறறுக்க வல்ல பிரகாசன். நினைவேது உனக்கு, வருத்தம் ஏது உனக்கு, அல்லது உன் நினைவுக்கு ஹேது காரணமாயிருப்பவன், அல்லது உன் எண்ணம் எதுவோ அதையும் வானோர் உலகு சிவலோகம் இவதமையும் அழித்து மலம் ஆணவம் கன்மம் மாயை என்னும் மலங்களின் நிலைத்துள்ள வேர்களை அறுக்கவல்ல ஒளியோன். நிதிகா நமக்குருதி அவரே பரபிரம நிழல் ஆழியை தொழுது வருவாயே. சங்கநிதி பதுமநிதி அனையவன், கற்பகக்கா அனையவன், நமக்கு உறுதி நிலைப்பொருள் அவனே, பரபிரம்மம் முழுமுதற் கடவுள் அவனே, நீதிமான் அத்தகைய பெருமானி நீ வழிபட்டு வருவாயாக. இனம் ஓது ஒருத்தி ரூபி நலமேர் மறைக்கரி இளையோள் ஓர் ஒப்புமிலி நிருவாணி. நமது உண்மை சுற்றம் என்று சொல்லக்கூடிய ஒருத்தி ஒப்பற்றவள், அழகு உருவம் உடையவள், நலமும் அழகும் கொண்ட வேதங்களுக்கு எட்டாத என்றும் இளையவள், ஒரு விதத்திலும் ஒப்பில்லாதவள், உடையற்றவள் திகம்பரி. என ஈனெடுத்த புகழ் கல்யாணி பக்கமுறை இதழ்வேணி அப்பனுடைய குருநாதா. என்னை பெற்றெடுத்த ஞான குழந்தையாக காத்தருளிய புகழ் நிறைந்த கல்யாணி, அத்தகைய தேவியின் பக்கத்திலே உரைகின்ற தேவியை பாகமாக கொண்ட கொன்றையணிந்த அப்பனுடைய சிவபெருமானுடைய குருமூர்த்தியே.
முனவோர் துதித்து மலர் மழை போல் இறைத்துவர முதுசூரரை தலைகொள் முருகோனே. முனவோர் முன்னவர்களான அயன், அரி, ருத்ரன் என்னும் மூவர்களும் துதித்து மலர்களை மழை போல இறைத்து மலர்மாறி பெய்துவர பழமை வாய்ந்த சூரனாதியோர் தலைகளை கொய்து அறுத்த முருகனே. மொழி பாகு முத்து நகை மயிலாள் தனக்கு உருகு முருகா தமிழ்ப்புலியூர் பெருமாளே. மொழிகள் சர்க்கரை போலவும் பற்கள் முத்து போலவும் கொண்ட மயிலனைய சாயலாளான வள்ளியின் பொருட்டு மனம் உருகுகின்ற முருகனே, தமிழ் விளங்கும் புலியூர் பெருமாளே, மனமே உனக்கு உறுதி தரக்கூடிய மொழிகளைச் சொல்லுவேன். என்னுடைய சமீபத்திலே வா, நான் சொல்லும் சொற்படி தவறாமல் நடப்பாயாக. முழுமுதற் கடவுள் அவனே நீதிமான், அத்தகைய பெருமானை நீ வழிபட்டு வருவாயாக.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.